Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silks தான். ஸோ நம்ம Lucky Silks எங்க இருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர்ல லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் லொக்கேட் டவுன் வழக்கம் சென்ட்ரல் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டேரக்டாக கலெக்ஷன் போயிடலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது எல்லாம் மிக்ஸ் வெரைட்டிஸ்ல ஒரு சூப்பரான டிசைனர் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். ஸோ இன்னையோட இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சோல்ட் அவுட் ஆக போகுது. ஸோ எல்லாமே முடிஞ்சது. ஸோ கடைசியாக கொஞ்சம் இருக்கிற பீஸ் உங்களுக்காக பொறுத்தரேன். ஸோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் பொறுத்தரேன். ஸோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் ஒன்னே புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோ போய் ஒரு சரி நம்ம டக்கு டக்குன்னு பார்த்தலாம். ஸோ இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் கலர் காமிக்கிறேன் பாருங்க. செம சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு அருமையான ஒரு க்ரீம் கலரு. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு சாரீ, எவ்வளோ டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. ஃபுல்லா சாண்டில் கலர் வித் ஒரு அழகான ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் பொறுத்துறேன். ஸோ எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கிறனால அந்த ரேட்டுக்கு பொறுத்தரேன். ஸோ சீக்கிரமா பை பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் கிட்காட் டைப்பு எல்லாமே உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த ரேஞ்ச் விற்கிறது எல்லாமே உங்களுக்காக ஜஸ்ட் உங்களுக்கு வெறும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் பொறுத்தவரை. ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு காட்டனு. ஓ ஸோ அருமையான ஒரு ரெட் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. செம்ம கியூட்டா இருக்கும் சாரீஸ் அனைத்துமே. ஸோ அடுத்தது ஸோ ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட்ல. ஸோ இது எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. நல்ல அழகான ஒரு collection. So one ninety five இந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்ட் டைப்ல வந்து கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அவ்வளோ அழகா இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே. ஸோ அடுத்தது டிசைனர் கலெக்ஷன் நான் சொன்ன பார்த்தீங்களா. ஸோ டிசைனர் கலெக்ஷன்ஸுமே வந்துருச்சு. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் ரேஞ்சாக வரும். ஸோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் ஒன்னே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான designer collections. So plain saree. So blouse மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்காது. ஸோ வேணுங்கிறத டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அழகான ஒரு பர்பிள் கலரு, நீங்கள் நல்ல ஒரு அழகான ஒரு ஒரு நல்ல ஒரு கோல்டன் கலர் அந்த மாதிரி கலரில் நீங்கள் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா சாரீ சூ சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாமே இப்போ வர ட்ரெண்டி கிளாத்தில் தான் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்த டிசைனர் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு பியூர் ப்ரோஸால நல்ல ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கிளாஸான ஒரு அருமையான ஒரு கிளாஸ், ரொம்பவே அழகா இருக்கும். சரி அக்கா வாங்க, சூப்பராக இருக்கும் டிசைன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அருமையான ஒரு ஆரஞ்சு கலரு. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க ஒரு நிமிஷம். அடுத்தது பாருங்க, சூப்பரான ஒரு கலர். அக்கா வீடியோ வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, அது தெரியும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, செம சூப்பராக இருக்கும். ஸோ உட்காருங்கக்கா, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒன் நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது அதுலேயே பாருங்க, அருமையான peach colour. So pink with ஒரு அழகான ஒரு பீச் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ க்யூட்டான ஒரு சாரீ. ஸோ சிம்பிளாக நீங்கள் வேர் பண்ணக்கூடியதுக்கு ரொம்பவே அழகான ஒரு சாரினே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது ஒரு அழகான ஒரு பேரட் க்ரீனு. ஸோ பேரட் க்ரீனுக்கு ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ். இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர்ல ஃபுல்லாமே செக்குடு பேட்டர்ன் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ப்ளவுஸ் டைப்ல இருக்கு. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபராக கொடுத்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ்க்கு. சும்மா இது கவர் போட்டுனா கவர் போட்ட மாட்டேங்கன்னு. ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ இது எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. இது எல்லாமே டிசைனர் கலெக்ஷன் தான். ஸோ எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் தான் வரும். ஸோ சீக்கிரமாக பை பண்ணுறதுக்கு பை பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
ஸோ அடுத்தது அழகான ஒரு டபுள் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கும், ரெயின்போ டிசைன் சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு சாரீ. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கான்ட்ராஸ்டில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்போல இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு அதே ரேட் தான் வரும். ஒன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும் எல்லாமே. ஸோ எது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் தான். இதுவுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு ப்ளவுஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரு அழகான ஒரு நீட்டான ஒரு டிசைனு. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன். ஸோ இது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு க்ரீம் கலர் தான். ஸோ க்ரீம் கலருக்கு அழகான பிரிண்டட் ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேன்சி டிசைன், ஃபேன்சி கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. எல்லாமே ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ சீக்கிரம் பை பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு பாருங்க, எவ்வளோ டிஃப்ரெண்டாக இருக்கு பாருங்க. ஸோ லைட் அழகான ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டார்க் காஃபி ப்ரௌன் கலருமே இருக்கு பாருங்க. இந்த ஒன் நைன்டி ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை. ஸோ இது எல்லாமே சீக்கிரமாக புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த சாரீ அவைலபிள் கிடைக்கும். ஸோ அதையும் சொல்லிட்டேன். So fancy colour, fancy design. So இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, செம சூப்பராக இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன் எல்லாமே. ஸோ அடுத்தது ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு பிளாக் கலர்ல டொக்கோமோ டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க சாரி, செம்ம க்யூட்டா இருக்கும் சாரி. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம், இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் பார்த்துடலாம். ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு crepe saree just one ninety five. So சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, டிஷ்யூ சாரி. ஸோ எல்லாத்துக்கும் மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் இங்கே பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீட்டான ஒரு அழகான ஒரு டிசைன் சொல்லலாம். ஸோ இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சீரியல் சாரீ தான் இது. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ நல்ல ஒரு க்யூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். க்ரீன் வித் ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ டிசைனர் கலெக்ஷன் சொல்லுவாங்களே, ஸோ அந்த பேட்டர்ன் தான் இது எல்லாமே. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க, இருக்கு. ஸோ அடுத்தது காமிக்கிற பாருங்க, அழகான ஒரு ப்ளூ கலர்ல ரொம்ப அழகான ஒரு டிசைனு, ஃபுல்லாக ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸுமே காமிக்கிறோம் பாருங்க, இதுவுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு ஃபிளாட் ஆஃபராக ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ சீக்கிரமாகவே டக்கு டக்குன்னு பை பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, கிரீன் வித் ஒரு அழகான ஒரு டிசைனர் கலெக்ஷன்ஸாக அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு டிசைன்ஸ் இருக்குது, அதையும் நான் காமிச்சேன். ஸோ ரெண்டு கலர் இருக்குது. ஸோ இங்கே பாருங்க, சனா சில்க்லேயே இது ஒரு கலர் ஒன்று இருக்குது. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் தான். ஸோ இதுவுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் பீஸு, சிங்கிள் சிங்கிள் இருக்கிறனால அந்த ரேட்டு போட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ அடுத்தது காமிக்கிற பாருங்க. ஸோ எவ்வளோ அழகாக இருப்பாருங்க, இதுவுமே ரொம்பவே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ வேணா டக்குன்னு பை பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு கிரேப்பில் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு, நல்ல ஒரு பர்பிள் கலரோட கொடுத்துருக்காங்க. ஸோ அம்மா அழகாக இருக்கும் அந்த கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு சில்க் சாரீ.
ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். எல்லாமே நல்ல பிராண்ட் ஐட்டம், எந்த மிஸ்டேக் எதுவும் இல்லாத ஐட்டம் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு pure silk cotton saree. So இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி வரும். சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். ஸோ இதுவுமே ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ பூனத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஷிஃபானில் கொடுத்துருக்காங்க. செம்ம அழகாக இருக்கும். ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஸோ சூப்பராக இருக்கும் சாரி. இங்கே பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. செம்ம அழகாக இருக்கும். ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ பூனத்திலே ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு மெரூன் கலர் கான்செப்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கு. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது ஒரு அழகான லீவ் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம்ம கிளாஸான ஒரு கலர் காம்பினேஷனில் செம்ம ஐஃபையாக இருக்கும். ஸோ அழகான ஒரு ரிச்சான ஒரு குவாலிட்டி. ஸோ ஜஸ்ட் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் மட்டும் கிடையாது. இங்க பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் கான்செப்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேன்சி கலரு, நல்ல ஒரு அழகான செக்குடு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. Just one one ninety five அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இருக்காது. ஸோ ப்ளவுஸ் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ டிசைனரில் ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. நீங்கள் ஒரு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கலர் காம்பினேஷனுக்கு ரொம்பவே அழகான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஜூட்டில் பாருங்க அழகான ஒரு ப்ளூ கலரு. ஸோ எவ்வளோ அழகாக இருப்பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். ம் ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷனை கொடுத்துருக்காங்க. செம்ம ரிச்சாக இருக்கும் இந்த பேட்டர்ன் எல்லாமே. ஸோ இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைனு. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ இன்னும் நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு மைல்டு மிஸ்டேக் இருக்கும். ஸோ அதனால அந்த ரேட் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் இல்லை ஹெவி ரேஞ்சில் உள்ளது. ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மைல்டு மிஸ்டேக் இருக்கும். ஸோ அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ அடுத்தது so Mysore silk saree. So இங்கே பாருங்க, இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக மைல்டாக மிஸ்டேக் இருக்கும். ஸோ இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ அடுத்தது இங்கே பாருங்க. ஸோ இது மிஸ்டேக் கிடையாது. ஸோ இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் தான் வரும். ஸோ அடுத்தது இது ஒரு அழகான ஒரு சாரி. ஃபுல்லாமே ஜக்கார்ட் சாரின்னு சொல்லுவாங்கல்ல, ஃபுல்லாமே கிராண்டான சாரி. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. பல்லு ரிச் பல்லு போட்டு வரும். ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இங்கே பண்ணிக்கோங்க. இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் போட்டு முடிச்சுட்டு, ஸோ இது சின்ன வீடியோ தான். ஸோ ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா இதோட வேற கலெக்ஷன்ஸ் எது இருக்கோ கண்டிப்பாக உங்களுக்கு நான் போடுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்குது. ஸோ சீக்கிரம் புக் பண்ணுறது புக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேற கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது ஒரு உங்களோட பேர் உங்கள் ஃபயாஸ்.